தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். தூத்துக்குடி வஉசி சிதம்பரனார் துறைமுக ஆணையத்திலிருந்து துணை முதன்மை மருத்துவ அலுவலர் காலி பணியிடங்களானது நிரப்பப்பட உள்ளன. மேலும் பல்வேறு பிரிவில் காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் MBBS மற்றும் மருத்துவ மேற்படிப்புல தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்க வேண்டும். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 42 வயதிற்குள் உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் படி வயது வரம்புல சலுகைகள் மற்றும் இடஒதுக்கீடானது பின்பற்றப்படும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. தகுதியான நபர்கள் நேர்காணல் மூலமாக தேர்வு செய்யப்பட உள்ளனர். விருப்பமுள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் vocport.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் ஏப்ரல் 6ஆம் தேதி. ஆன்லைனில் விண்ணப்பங்கள் பூர்த்தி செய்யக்கூடிய கடைசி நாள் ஏப்ரல் 6. அஞ்சல் முகவரியை பொறுத்த வரைக்கும் செயல் அலுவலர் அலுவலகம், வஉசி துறைமுக ஆணையம், தூத்துக்குடி 628004.